ஓம் சக்தியை நமக. ஓம் சித்தையை நமக. ஓம் சிவப்பிரியாயை நமக. ஓம் சிந்துபாயை நமக. ஓம் சித்திதாயை நமக. ஓம் சௌம்யாயை நமக. ஓம் மகேந்திரியை நமக. ஓம் வாருண்யை நமக. ஓம் சமாயை நமக. ஓம் ஸ்வாத்மிகாயை நமக. ஓம் சூராயை நமக. ஓம் வீராயை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் கௌபேரியை நமக. ஓம் தனதாயை நமக. ஓம் தசகன்யகாயை நமக. ஓம் பிரியம்வதாயை நமக. ஓம் சிஷ்டிகிரியை நமக. ஓம் ஸ்திதிக்ரியை நமக. ஓம் சம்ஹாரகாரிண்யை நமக. ஓம் இந்திராட்சியை நமக. ஓம் ரசோஞ்சியை நமக. ஓம் சந்திரசேகராயை நமக. ஓம் ஹூம்பட்யை நமக. ஓம் வௌஷட்ரூபாயை நமக. ஓம் வஷட்ரூபாயை நமக. ஓம் மாத்ருமண்டலசம்பூஜாயை நமக. ஓம் சூஷும்ஞாக்யாயை நமக. ஓம் ஹ்ரீம்காராயை நமக. ஓம் அம்பாயை நமக. ஓம் அர்த்தாயை நமக. ஓம் ஆத்மகாயை நமக. ஓம் ஹரிஸ்துதாயை நமக. ஓம் க்ரூராயை நமக. ஓம் க்ரூரக்ரஹ விநாசின்யை நமக. ஓம் காமஜனன்யை நமக. ஓம் காமதாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் காளிகாயை நமக. ஓம் க்ளீம்காராயை நமக. ஓம் காமதாயின்யை நமக. ஓம் ஓம் காரரூபிண்யை நமக. ஓம் மோக்ஷதாயை நமக. ஓம் ஸ்வதாயை நமக. ஓம் ஸ்வாஹன்யாயை நமக. ஓம் சக்ரிண்யை நமக. ஓம் தராயை நமக. ஓம் மாத்ருஸ்தானாயை நமக. ஓம் மாத்ருமண்டலமண்டிதாயை நமக. ஓம் ஜமதக்னி மோகந்திரை நமக. ஓம் வீரசேவிதாயை நமக. ஓம் விஷஹந்திரை நமக. ஓம் மகாநித்ராயை நமக. ஓம் பரபிரம்மஸ்வரூபியாயை நமக. ஓம் பரமசக்தியை நமக. ஓம் பிரம்ம வித்யாயை நமக. ஓம் அர்ச்சாயை நமக. ஓம் பாரிஜாதாயை நமக. ஓம் சம்சார பிரம்மநாசின்னை நமக. ஓம் பார்வதியை நமக. ஓம் சிவாயை நமக. ஓம் பலிசக்தியை நமக. ஓம் பாபஹந்திரியை நமக. ஓம் திரிபுராயை நமக. ஓம் புண்ணியகீர்த்தியை நமக. ஓம் நிருபவஸ்ய பிரதானியை நமக. ஓம் தூம்ரலோசன நிர்சாயை நமக. ஓம் ஏகமாத்ரே நமக. ஓம் ஏகாயை நமக. ஓம் ரௌத்ராயை நமக. ஓம் சூரியமூர்த்தியை நமக. ஓம் சந்திரமூர்த்தியை நமக. ஓம் இலாமூர்த்தியை நமக. ஓம் ஸ்ருக்ஸ்ருவாயை நமக. ஓம் சௌபாக்கியவரதாயின்யை நமக.
ஓம் ருத்ரபூஜ்யாயை நமः. ஓம் விஸ்வேஸ்வராயை நமः. ஓம் வேதவித்யாயை நமः. ஓம் வேதவேதாங்கபாரகாயை நமः. ஓம் நரசிம்மை நமः. ஓம் வாராஹ்யை நமः. ஓம் பிரம்மசக்தியை நமः. ஓம் பராம்யை நமः. ஓம் சஹஸ்ராட்சயை நமः. ஓம் மாயின்யை நமः. ஓம் காம்யை நமः. ஓம் காமப்பிரவர்த்தினியை நமः. ஓம் நாதரூபாயை நமः. ஓம் பிந்துரூபாயை நமः. ஓம் அக்னிஹோத்ராட்சயாயை நமः. ஓம் சித்ரூபாயை நமः. ஓம் நீலக்ரீவாயை நமः. ஓம் கிரகதர்ம நிரூபிணியை நமः. ஓம் கிரகதர்மாயை நமः. ஓம் பரமசரையை நமः. ஓம் ஞானசக்தியை நமः. ஓம் கிரியாசக்தியை நமः. ஓம் சாயாசக்தியை நமः. ஓம் பராசக்தியை நமः. ஓம் வீரசக்தியை நமः. ஓம் மகாசக்தியை நமः. ஓம் விஷ்ணுமாயாயை நமः. ஓம் சர்வ சௌகரியபரதாயின்யை நமः. ஓம் சர்வமங்கள மாங்கல்யாயை நமः. ஓம் சர்வமந்திரஸ்வரூபிணியை நமः. ஓம் சர்வமாத்ருவரூபிணியை நமः. ஓம் சர்வசாட்சிண்யை நமः. ஓம் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரியை நமः. ஓம்.